இப்படியெல்லாம் ஒரு பிளேஸ், அந்த மலைப்பகுதி, இமாலயஸு, அந்த ரிஷிகேஷிக்கு மேலே வந்து நம்ம அந்த பித்தோராகர் அந்த மலைப்பகுதியெல்லாம் போகும்போது பிரபஞ்சம் இப்படியோ இருக்குமான்றது நான் ரொம்ப வியந்து போனேன். நான் அதில் சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ரெண்டு கண்கள் போதவே போதாது அதற்கு. அதை பார்க்கும்போது தான் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படைப்பா, அதனால தான் இறைவன் வந்து இறைவனா இருக்கான் அப்படின்றத நான் ரொம்ப ஆழமா உணர்ந்தேன். நான் இப்படி ஒரு பிளேஸ் இருக்கான்றது என்னுடைய வாழ்க்கையிலே முதல் முறையா நான் உணர்ந்திருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம ஸ்டெக் ஆயிட்டு ஒரு நடந்து போகும்போது, குதிரையில இறங்கும் போதோ, ஒரு இடத்துல போயிட்டு மூச்சு வாங்கிட்டு உட்காரும் போதோ எல்லாருமே வந்து நம்மளை கேர் பண்ணிக்கிட்ட விஷயங்கள் அது ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துச்சு. அது வந்து மற்ற உயிரை பார்க்காம தன் உயிரை போல நேசிச்சாங்க. சாப்பிட்டீங்களாமா, ஒரு உடம்பு சரியில்லைனா கூட என்னாச்சு என்னாச்சுன்னு கேர் பண்ணிக்கிட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து வாழ்க்கையில சொல்ல முடியாத ஒரு அனுபவங்கள். அது வார்த்தைகளால சொல்ல முடியாது. நன்றி உணர்வோடு அதை வெளிப்படுத்தணும்.
இந்த யாத்திரையே வந்து நாங்களாம் அட்டன் பண்ணுவோமான்னு கடவுள் கொடுத்த வாய்ப்பை வந்து ரொம்ப அனுபவம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இயற்கையோட இது ரொம்ப வைப்ரேஷனாக நல்லா இருந்தது. உண்மையிலேயே அது வந்து எல்லாரும் ஒரு முறை வாழ்க்கையில் போய் வர வேண்டிய ஒரு இடம்.